இறை இயேசுவிற்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தில் பதிமூணாம் புதன்கிழமை. அதோடு இன்று அன்னையாம் திருச்சபை புனித தோமாவின் பெருநாளை கொண்டாடுகின்றோம். இறைவன் இயேசு உயிர்த்தெழ பின் தன்னோட உருவத்தை சீடர்களுக்கு காட்டினார். அப்பொழுது தோமா அவர்களிடம் இருந்தவில்லை. மற்ற சீடர்கள் தோமாவிடம் நாங்கள் இறைவனை பார்த்தோம் என்று கூறும் பொழுது தோமா அதை நம்பவில்லை. தோமா, நான் இறைவனை காணும் வரை நான் நம்ப மாட்டேன் என்று கூறினார். அதற்கு இயேசு தோமாவிடம், தோமா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று கூறினார். இந்த உலகத்துக்கு சேர்ந்த நாங்கள் அனைவரும் இறைவனை பார்த்ததே இல்லை. இறைவனை நாங்கள் நம்புகின்றோம், இறைவனை நாங்கள் வேண்டுகின்றோம், இறைவனை நாங்கள் விசுவாசிக்கின்றோம். ஆகவே நாங்கள் அனைவரும் பேறு பெற்றவர்கள். நாங்கள் யாரும் இறைவனை பார்க்காமலே இறைவன் மேல் நம்பிக்கை வைத்துள்ளோம். ஆகவே நாங்கள் அனைவரும் பேறு பெற்றோர். ஆகவே நாங்கள் இறைவன் முழு நம்பிக்கை, முழு விசுவாசத்தை இறைவன் மேல் வைப்போம். இறைவன் எங்களை புனிதப்படுத்துவார். ஆமேன்.